எங்கள் அம்மா அடிக்கடி புட்டு செஞ்சு தருவாங்க. அந்த புட்டில் வெரைட்டிஸ் நிறையா செய்வாங்கங்க. இன்றைக்கி கோதுமை புட்டு தான் எனக்கு சாப்பிடணும் போல் இருக்குமா அப்படின்னு சொன்னேன். சரி சாமி, நான் செஞ்சு உனக்கு அனுப்புகிறேன், அதை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு செஞ்சு அனுப்பிவிட்டாங்க வீடியோ. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் இந்த புட்டு வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அதுவும் எப்படின்னா அரிசியெல்லாம் ஊற வச்சு உரல்ல இடித்து செஞ்சு கொடுப்பாங்க. அப்போ நான் என்ன தெரியுங்களா செய்வேன், அம்மா புட்டா இனிப்பாக இருக்கும், ஒரு ஸ்நாக்ஸ் தான்மா, இதெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் டின்னராலாம் என்னால் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிகு பண்ணிக்குவேங்க. கையில் வச்சுக்கிட்டே கெஞ்சுவாங்க, சாமி இந்த மணிக்கட்டே வலிக்குது சாமி, வாங்கி சாப்பிடியா அப்படிம்பாங்க. அப்படி இருந்தும் நான் வந்து அதை சட்டை பண்ணிக்க மாட்டேன். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அம்மாவோட அருமையும் அம்மா கையால் செய்து கொடுக்குற உணவும் அந்த அன்பும் பாசமும் வந்து தெரியுதுங்க. சரி கொஞ்சம் வேகமாக மிரட்டியாவது நீ என்னை சாப்பிட வச்சுருக்கலாம்லம்மா அப்படின்னு நான் இப்போ கேட்குறேன். ஆனால் எங்கள் அம்மா அப்படி கோவமாக கூட என்கிட்ட பேசுனது இல்லைங்க. நான் கூட கோவமாக பேசியிருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு பாசக்கார தாய் தான் எனக்கு. எங்கள் அம்மாவுக்கு ஈடு என யாருமே இல்லைங்க அப்படிங்கிறத நிறையா டைம் வந்து நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அவங்களோட உணவும் சரி, அவங்களோட பாசமும் சரி, அவங்களோட கனிவான பேச்சும் சரி, அவங்களுடைய பெயர் வந்து தேன்மொழிங்க. தேன்மொழி, தேன் எப்படி சுத்தமானதோ அதே மாதிரி தாங்க எங்கள் அம்மாவோடைய பேச்சும் பாசமும் சாப்பாடும். அவங்க இன்றைக்கி கோதுமை புட்டு வந்து செய்கிறாங்கங்க. எந்த கம்பெனி கோதுமை மாவுனாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. அந்த கோதுமை மாவு ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. உப்பு கலந்த தண்ணியோ இல்லை மாவில் உப்போ போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து புட்டு பக்குவத்துக்கு பெசரி எடுத்துக்கணுங்க. இந்த புட்டு பக்குவம் பிசைகிறது தான் கொஞ்சம் கஷ்டம். பக்குவம் தவறிடுச்சு அப்படின்னா அது வந்து தப்பாக போயிடும். இந்த புட்டு வந்து அப்படியே உதிரி உதிரியாக கையில் இறுக்க பிடிச்சா திரும்ப உதிரணுங்க. அதுதான் பக்குவம். நல்லா வந்து பெசரி நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா பொல பொலன்னு நல்லா அகலமான பாத்திரத்தில் பெசரி எடுத்துக்கிட்டாங்க. இப்போ பாருங்கள், நம்ம நெக்ஸ்ட்டு ஆவியில் வந்து இதை வேக வைக்கணும். நல்லா வந்து பெசரணுங்க. கையில் வந்து ஃபுல்லாக வந்துட்டு படுறாப்புல வந்து எல்லா பக்கம் பெசரிட்டு ஒரு பக்கம் அமுக்கி கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து வாழை இலையில வேக வைக்க போகிறாங்க இன்றைக்கி. வாழை இலையோட மகத்துவம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் அதில் வேக வச்சு சாப்பிட்ற வாசம் சாப்பிட்டவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். இந்த வாழை இலையில இந்த நம்ம உதிரி உதிரியாக பக்குவமாக பெரட்டி வச்சுருக்கிற இந்த கோதுமை மாவை வந்து இதில் நம்ம போட்டுக்கலாங்க. நல்லா பக்குவமாக உதிரி உதிரியாக போட்டு போட்டு நம்ம வேக வச்சு இப்போ எடுத்துக்கலாங்க. இந்த வாழை இலை போட்டிருக்கனால அதோட எசன்ஸ்லாம் அந்த மாவில் இறங்கி சாப்பிடும்போது ஒவ்வொரு பைட்ஸுக்கும் அந்த கம கமங்கிற வாசம் நல்லாவே தெரியுங்க. ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம கொலக்கட்டையெல்லாம் அவிக்கும் போது எப்படி வாழை இலையில மடித்து அவிச்சு எடுக்கிறோமோ அது போல தாங்க இந்த கோதுமை மாவு புட்டு.
செய்யலாமா? எப்போ பார்த்தாலும் நம்ம போகும்போது ரெடியாக புட்டு வச்சுருப்பாங்க. அம்மா நீங்கள் பொய் சொல்கிறீங்க, கோதுமை மாவுலலாம் புட்டே செய்ய முடியாதுன்னு நான் வந்து சொன்னேன். ஆனால் எங்கள் அம்மா எந்த கம்பெனி புட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டாலுமே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இதை செஞ்சு அனுப்புனாங்கங்க. இங்கே வரும்போது எனக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ திண்டுக்கல்ல எனக்கு செஞ்சு எனக்காக வந்து அனுப்பி விட்டாங்க. நான் அம்மா உங்கள் புட்டை ரொம்ப மிஸ் பண்ணுறேம்மா அப்படின்னு நான் சொன்னதுக்காக. இப்போ நம்ம ஆவியில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஒரு 10-15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கணுங்க. ஏன்னா கோதுமை மாவு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ எடுத்து பார்க்கணும், கையில் ஒட்டாமல் இருக்கணும். அந்த வாழை இலையோட கலர்லாம் நல்லாவே மாறி இருக்கணுங்க. இதுதான் வந்து வெந்ததுக்கான பக்குவம். எங்கள் அம்மா இதெல்லாம் வந்து எனக்கு ஃபோனில் சொன்னாங்க. அதை வச்சு தான் நான் வந்து இந்த வீடியோவில் வந்து நானும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேங்க. பொதுவாகவே அம்மா கையில் சாப்பிட்ற சாப்பாடும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அவங்க அம்மாட்ட அவங்க கற்றுக்குவாங்க, இப்போ நம்ம அம்மா கிட்ட கற்றுக்குறோம் பார்த்திங்களா, அது போல். இப்போ அகலமான பாத்திரத்தில் உதிரி உதிரியான இந்த சத்தான கோதுமை மாவு புட்டை வந்து நம்ம கொட்டிக்கலாங்க. இப்போ நல்லா வந்து கிளறி எடுத்துக்கணும். கரண்டியை பின்புறமாக வச்சு இதை வந்து கிளறி விடணுங்க. நல்லா பொல பொலன்னு சூப்பராக இருக்கும். பொதுவாகவே நம்ம சாப்பாடு செஞ்சோடனே குக்கர்லேருந்து இறக்குனோடனே எப்படி அடியிலேருந்து நம்ம கிண்டி வைக்கணுமோ அதே போல் தான் புட்டையும் செய்யணும். அப்போ தான் பொல பொலன்னு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா தேங்காய் துருவல் நல்லா பூ போல் கருப்பு இல்லாமல் துருவி வச்சுருக்க தேங்காய் பூவை வந்து சூடான இந்த புட்டில் வந்து மேலே அழகாக தூவி விடணுங்க. எங்கள் அம்மா கையில் உதிரியான இந்த கோதுமை புட்டு மாவு மேலே நம்ம வந்து தேங்காய் துருவலை போட்டாச்சு. சுத்தமான சுத்தமான மரச்செக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கணுங்க. இந்த நல்லெண்ணெயோட ஸ்மெல்லு அந்த புட்டில் இறங்கி கம்ம கம்மன்னு இருக்குங்க. நெய்யை விட எங்களுக்கு நல்லெண்ணெய் தாங்க பிடிக்கும். உங்களுக்கு நெய் பிடிக்குமா நல்லெண்ணெய் பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லெண்ணெயை நல்லா தாராளமாக ஊற்றணுங்க. நீங்கள் எண்ணெய் பிடிக்காதவங்க அப்படிங்கிறவங்க சூடாகவே அதை கிளறி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ ஜீனியோ உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு கீழேயும் மேலேயும் நல்லா அந்த சூடாக புட்டு இருக்கும்போதே, அந்த மாவு சூடாக இருக்கும்போதே நல்லா கிளறணும். ஆவி பறக்க இருக்குது பாருங்கள். அப்போ தான் அந்த தேங்காய் துருவல், எண்ணெய், நாட்டு சர்க்கரை இந்த டேஸ்ட்டு அனைத்தும் அந்த புட்டில் இறங்கி வாசம் கம்ம கம்ம கம்மன்னு இருக்குங்க. சாப்பிடும்போது ஒவ்வொரு வாய்க்கும் அதோட ருசி வந்து ரொம்ப அழகாகவே உங்களுக்கு தெரியுங்க. உணவை ரசித்து அமைதியாக உட்காந்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் விரும்புவீங்க அப்படின்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா கிளறி வச்ச இந்த புட்டை வந்து நல்லா ஒரு வாழை இலையை வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அடடடடா, அம்மா கையில் செய்த புட்டு என்ன ருசி.